தாத்தா போட்ட திட்டம். மயூர் பள்ளியில் 8ஆம் வகுப்பு செல்கிறான். அவனுக்கு படிப்பதில் எப்போதுமே ஆர்வம் இருப்பதில்லை. எழுத படிக்க கூட தெரியாது. அவன் பள்ளியில் விளையாடுவான், வேடிக்கை பார்ப்பான் அல்லது சும்மாவே அமர்ந்திருப்பான். பள்ளியில் இருந்து அவனது தாத்தாவை அழைத்து மயூரை பற்றி சொன்னார்கள். அவன் தாத்தாவுக்கு பெரிய வருத்தமாகிவிட்டது. மயூருக்கு 4 வயது இருக்கும் போதே அவனது அப்பாவும் அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். அதன்பின் அப்பத்தா, அப்பாவின் அம்மா, தாத்தாவின் அரவணைப்பில் தான் வளர்ந்தான். தாத்தாவும் அவனிடம் படித்தால் வாழ்க்கையில் பெரியதாக வர முடியும் என்றார். இவனோ எழுத படிக்க தெரியாமலேயே இவ்வளவு வளர்ந்து விட்டானே என்று எதிர்கேள்வி கேட்டான். தாத்தாவின் முகம் வாடிவிட்டது. அவர் எதுவும் சொல்லாமல் இவனையே பார்த்து கொண்டு கொஞ்ச நேரம் நின்றார். அப்புறம் அவர் என்ன சொன்னாலும் பதில் சொல்லாமல் இவனும் அமைதியாக நின்று கேட்டுக்கொள்வான். மாறவே இல்லை. பேரனை பற்றிய தனது கவலைகளை தன் நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டார் தாத்தா. அவனை நான் வழிக்கு கொண்டு வருகிறேன் என்று சொன்னார் அப்துல்லா தாத்தா. ஒரு விடுமுறை நாளில் ஊரின் கடற்கரையில் ஒரு மரத்தின் கீழ் படுத்து கிடந்தான் மயூர். அப்போது அங்கே அப்துல்லா தாத்தா வந்தார். அவனுக்கு அவரை தெரியாது. கடற்கரையில் இருந்து ஒரு கைப்பிடி மணலை தன் கையினால் அள்ளினார் தாத்தா. மெல்ல நடந்து சென்று அந்த அலை அடிக்கும் கரை ஓரத்தில் போட்டார். திரும்பவும் நடந்து வந்து ஒரு கைப்பிடி மணலை அள்ளி பழையபடியே போட்டார். இப்படி மாறி மாறி அவர் மணலை போட்டுக்கொண்டு இருப்பதை கவனித்த மயூர், தாத்தா என்ன பண்றீங்க என கேட்டான். கடல் நடுவே ஒரு பாலம் கட்டினால் கடலின் மறுகரைக்கு போகலாமே, அதற்கு ஒரு பாலம் கட்ட முயல்கிறேன் என்றார் தாத்தா. வெறும் மணலால் பாலம் கட்ட முடியுமா? நீங்கள் அள்ளி போடும் மணலை எல்லாம் அலை அடித்து சென்றுவிடும். இப்படி யாராச்சும் செய்வாங்களா என்று சிரித்துக்கொண்டே கேட்டான் மயூர். அதற்கு அந்த தாத்தாவும் சிரித்தபடியே சொன்னார், நீயும் என்னைப் போலவே பயனற்ற செயலைத்தான் செய்கிறாய். ஆள் வளர்வதற்கு கல்வி எதற்கு என்று கேட்கிறாய். கல்வி என்பது அறிவு வளர, அது இருந்தால் தானே நீ இன்னும் இன்னும் உயர முடியும். எழுத்துக்களை தெரிந்து கொள்ளாமலும் படிக்காமலும் ஆசிரியர் சொல் கேட்காமலும் சும்மாவே இருந்தால் அறிவு எப்படி வளரும்? இப்போது ஒன்றும் கெட்டுவிடவில்லை. பள்ளியில் பாடங்களை கவனத்துடன் படி என்றார். தான் இது நாள் வரை செய்து வந்த தவறை உணர்ந்த மயூர் மறுநாளே படிக்கும் ஆர்வத்தோடு பள்ளிக்கு சென்றான். நன்றி.